எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த வீடியோவில் கோல்ட் பீஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். கோல்ட் பீஸ் என்னென்னா, இது வந்து ஒரு ETF, exchange traded fund. இதோட ப்ரைஸ் எதை டிபெண்ட் பண்ணியிருக்கும்னா, ஃபிசிக்கல் கோல்டோட ப்ரைஸை தான் வந்து ட்ராக் பண்ணியிருக்கும். ஒவ்வொரு கோல்டு பீஸோட யூனிட்டுமே வந்து 24 கேரட் பியூர் கோல்டு தான் வந்து ரெப்ரசன்ட் பண்ணும் இன் டிஜிட்டல் ஃபார்மேட். இது போத் என்எஸ்சி அண்ட் பிஎஸ்சியில் ரெண்டுத்துலேயுமே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. எனக்கு கோல்டு ஜுவல், காயின் பார் இதெல்லாம் வேண்டாம், பட் நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஃபிசிக்கல் கோல்டு கம்பேர் பண்ணும்போது கோல்டு இடிஎஃபோட அட்வான்டேஜஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நோ ஸ்டோரேஜ் இஷ்யூ. இது என்எஸ்சி அண்ட் பிஎஸ்சியில் ட்ரேட் ஆகிறதுனால நம்ம டிமேட் அக்கௌண்ட்டில் தான் வந்து இதை வந்து பை பண்ண போகிறோம். அடுத்து ஹை லிக்விடிட்டி. ஸோ மார்க்கெட் ஹவர்ஸில் வந்து நம்ம ஈஸியாக வந்து நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து கேஷாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து லோ காஸ்ட். நம்ம கோல்டு ஜுவல், காயின் பார் இது எல்லாத்துக்குமே வந்து மேக்கிங் சார்ஜ் அண்ட் வேஸ்டேஜ் வந்து பே பண்ணுவோம். அது மாதிரி வந்து கோல்டு பீஸ்க்கு வந்து நம்ம பே பண்ண மாட்டோம். But small amount of charges வந்து பே பண்ணுவோம். எதுக்குன்னா ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்காக. அதுவுமே வந்து ஃபிசிக்கல் கோல்டுக்கு நம்ம பே பண்ணுற சார்ஜஸ் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். அடுத்து பை இன் ஸ்மால் அமௌண்ட். இப்போ நம்ம ஃபிசிக்கல் கோல்டு 1 கிராம் வாங்க போனாவே நமக்கு வந்து 14,000 வந்து தேவைப்படும். ஆனால் வந்து கோல்டு பீஸ் பார்த்திங்கன்னா அரௌண்டு 120 ருபீஸில் தான் ட்ரேட் ஆகிருக்கு. ஸோ நமக்கு கம்மி அமௌண்ட் இருந்தாலுமே வந்து நம்ம இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். ட்ரேடிங்கில் இருக்கவங்க அவங்களோட போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபை பண்ணுறதுக்காகவும் இன்ஃப்ளேஷன் ரிஸ்க்கை ரிடியூஸ் பண்ணுறதுக்காகவும் கொஞ்சம் அமௌண்ட்டை போர்ஷன்ஸ் வந்து கோல்ட் பீஸை வந்து அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் கோல்டில் மெயின் சேலஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா சேஃப்டி தான். ஸோ நம்ம வந்து வீட்டில் வந்து ஜுவல்லெல்லாம் பத்திரமா வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து லாக்கரில் நம்ம வைக்கணும். லாக்கருக்கும் ஆனுவல் சார்ஜஸ் வந்து நம்ம பே பண்ணுவோம். கோல்ட் பீஸ் வரும்போது நம்மளுடைய கோல்டு வந்து சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கும். இதெல்லாம் தான் நம்ம என்எஸ்சி அண்ட் பிஎஸ்சியில் லிஸ்ட் ஆகியிருக்க major gold BeES. So best gold BeES வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு வந்து சில பேராமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ பெஸ்ட்டு கோல்டு இடிஎஃப்பை செலக்ட் பண்ணுறதுக்கு பேராமீட்டர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து லோயராக இருக்கணும். அப்போ தான் வந்து அது ஹை ரிட்டர்ன் கொடுக்கும். அடுத்து ட்ராக்கிங் எரரும் கம்மியாக இருக்கணும். கம்மியாக இருந்துச்சுன்னா அது பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற இடிஎஃபாக இருக்கும். அடுத்து ட்ரேடிங் வால்யூமை பார்க்கணும். ட்ரேடிங் வால்யூம் வந்து அதிகமாக இருந்தால் நமக்கு வந்து ஹை லிக்விடிட்டியாக இருக்கும். ஈஸி டு நம்ம பையும் பண்ணலாம், செல்லும் பண்ணலாம். கோல்டு இடிஎஃப் எப்படி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நமக்கு டிமேட் அக்கௌண்ட் வேணும். டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் சர்ச் ஆப்ஷனில் கோல்டு பீஸ்ன்னு நீங்கள் டைப் பண்ணால் கீழே டிஸ்பிளே ஆகும். இப்போ நான் நிப்பான் இடிஎஃப் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா பை அண்ட் செல் ஆப்ஷன் காமிக்கும். பை ஆப்ஷனில் எத்தனை குவான்டிட்டி கொடுக்குறீங்கன்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் வந்து மார்க்கெட் ப்ரைஸாக லிமிட் ப்ரைஸான்னு கேட்கும். மார்க்கெட்னா கரண்ட் ப்ரைஸில் அப்படியே எக்ஸிக்யூட் ஆகும். லிமிட்னா நம்ம செட் பண்ணுற ப்ரைஸ் வந்ததும் ஆட்டோமேட்டிக்காக ஆர்டர் வந்து எக்ஸிக்யூட் ஆகும். கொடுத்துட்டு கீழே பை ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆகிடும்.